ஏசாயாவின் தீர்க்கதரிசன புஸ்தகம் 62ஆம் அதிகாரத்தை திருப்பி வைத்துக் கொள்ளுங்கள். ஜஸ்ட் ஒரு 10 மினிட்ஸ் நம்ம ஆண்டு இதை தியானிக்க போகிறோம். இன்றைக்கு கர்த்தர் சிட்டி ஆஃப் காட், நம்ம தான் தேவனுடைய நகரமாய் இருக்கிறோம். நமக்குள்ளிருந்து புறப்படுகிற தேவ ஆவியானவர் மற்றவர்களை ஆசிர்வதிக்க அவர் வல்லவராய் இருக்கிறார். நாம ஆசிர்வாதமாய் இருப்போம். ஏசாயாவின் தீர்க்கதரிசன புஸ்தகம் 62ஆம் அதிகாரத்தை திருப்பி வச்சுக்கோங்க. ஏசாயா 62, இதுல 4ஆம் வசனம் சொல்லுகிறது, நீ இனி கைவிடப்பட்டவள் என்று எண்ணப்படாமலும் உன் தேசம் இனி பாழான தேசம் எண்ணப்படாமலும் நீ எப்சிபா என்றும் உன் தேசம் பியூலா என்றும் சொல்லப்படும். கர்த்தர் உன்மேல் பிரியமாயிருக்கிறார், உன் தேசம் வாழ்க்கைப்படும். ஹல்லேலூயா. இன்றைக்கு நம்ம ஒவ்வொருத்தருக்கும் ஆண்டவர் கொடுக்கிற புது பெயர் ஹெப்சிபா, பியூலா. ஆமென். யாருக்கெல்லாம் தெரியுமா இந்த புது பெயர்? கர்த்தர் யார் மேல் பிரியமா இருக்கிறாரோ. இன்றைக்கு கர்த்தர் உங்க ஒவ்வொருத்தர் மேலையும் பிரியமா இருக்கிறபடினால உங்களுடைய சொந்த இயற்கைக்கு பெயர் என்னன்னு எனக்கு தெரியாது, ஆனா கர்த்தர் இன்றைக்கு அவர் வாயிலிருந்து புறப்படுகிற புது நாமத்தினால உங்களை எப்சிபா என்றும் உங்களை பியூலா என்றும் அவர் அழைக்கிறார். ஹல்லேலூயா. ஹெப்சிபா அப்படின்னு சொன்னா இனி நீ கைவிடப்பட்டவள் என்று ஒருவரும் சொல்வதில்லை. உங்க பக்கத்துல இருக்கிற மகளை பார்த்து சொல்லுங்க, இனிமே உன்னை கைவிடப்பட்டவள்ன்ட்டு ஒருத்தரும் சொல்ல முடியாது, ஏன்னா உன் பேர் எப்சிபா. திருப்பி சொல்லுங்க, உன் தேசம் பாழான தேசம் அப்படின்ட்டு ஒருவராலும் சொல்ல முடியாது, ஏன்னா உன்னுடைய தேசத்தினுடைய பெயர் பியூலா. சொல்வீங்களா? இந்த நியூ லிவிங் டிரான்ஸ்லேஷன்ல இந்த பியூலா அப்படிங்கிற தேசத்துக்கு தான் சிட்டி ஆஃப் காட் அப்படின்னு போடப்பட்டிருக்கிறது. ஆண்டவர் நம்மளை எப்படி திரும்ப மாத்துறாரு? He's changing us into a city of God. Hallelujah. Eden அப்படின்னு சொல்றதுக்கு ஒண்ணும் இல்லை, நீங்க தான் ஆண்டவருடைய நகரமாய் மாறிக்கொண்டிருக்கிறீங்க. கர்த்தர் இன்றைக்கு உங்க ஒவ்வொருத்தரையும் அவருடைய நகரமாய் மாற்றுகிறார். ஹல்லேலூயா. பாடலாமா? Let your living waters flow out of me. Flow out of the city of God. I bring heaven, heaven here and now. Hallelujah.
இந்த ஏசாயா தீர்க்கதரிசி புஸ்தகத்தினுடைய 62ஆம் அதிகாரத்தினுடைய முதல் வசனத்தை நாம் வாசிக்க ஆரம்பிக்கும் பொழுது, சீயோனின் நிமித்தமும் எருசலேமின் நிமித்தமும் நான் மௌனமாயிராமலும் அதன் நீதி பிரகாசத்தை போலவும் அதன் ரட்சிப்பு எரிகிற தீவட்டியை போலவும் வெளிப்படும் மட்டும் அமராமலும் இருப்பேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். ஆமென். இந்த வார்த்தை என்ன ரொம்ப கவர்ந்துச்சு. ஆண்டவர் சொல்றாரு, நான் மௌனமா இருக்க மாட்டேன், நான் அமராமலும் இருப்பேன். அப்படின்னா சிம்பிளா ஆண்டவர் சொல்றாரு, நான் ரிலாக்ஸே ஆக மாட்டேன், நான் அமைதியாவே இருக்க போறதில்லை. எது வரைக்கும் தெரியுமா? நம்முடைய நீதி பிரகாசமாய் மாறுகிற வரைக்கும், நம்முடைய ரட்சிப்பு எரிகிற தீவட்டியை போல இருக்கிற வெளிப்படுகிற மட்டும் ஆண்டவர் சொல்றாரு, நான் சும்மாவே இருக்க மாட்டேன். அல்லேலூயா. நாம் ஆராதிக்கிற தேவன் சும்மா இருக்கிற தேவன் நினைக்கிறீங்களா? இன்றைக்கு நிறைய இடங்களில் தெய்வத்தை பார்க்க முடியாது என்று கதவுகள் பூட்டப்படுகிறது. ஆனா நாம் ஆராதிக்கிற தேவன் அவர் இஸ்ரவேலின் தேவனா இருக்கிறார். அவர் உறங்குவதும் இல்லை, அவர் தூங்குவதும் இல்லை. ஹல்லேலூயா. இன்னைக்கு நான் ஆண்டவரை ஆண்டவர் வந்து அவருடைய தன்மையை யோசிச்சு பார்த்தேன். He is an actively working God. He is working on behalf of us. He is working for us all the time. என் பிள்ளையினுடைய நீதி பிரகாசமாய் மாறணும். என் பிள்ளையினுடைய ரட்சிப்பு எரிகிற தீவட்டியை போல இருக்கணும். அது நடக்கிற வரைக்கும் நான் சும்மா இருக்க மாட்டேன். நான் நடக்கிற வரைக்கும் சும்மா இருக்க மாட்டேன். ஹல்லேலூயா. இஸ்ரவேலை காக்கும் நல் தேவன், இஸ்ரவேலை காக்கும் நல் தேவன் ராப்பகல் உறங்காரே, எனக்கொத்தாசை வரும் பர்வதம் நேராய் என் கண்களை ஏறெடுப்பேன்.
இஸ்ரவேலை காக்கும் நல் தேவன் ரப்பகல் உறங்காரே. எனக்கொத்தாசை வரும் பர்வதம் நேராயன் கண்களை
எனக்கொத்தாசை வரும் பர்வதம் நேராய் என் கண்களை ஏறெடுப்பேன்.
எனக்கொத்தாசை வரும் பர்வதம் நேராயன் கண்களை ஏறெடுப்பே.
ஆண்டவர் சொல்றாரு, எனக்கு உனக்கு ஒத்தாசை என்ன தெரியுமா? உன் நீதி பிரகாசமாய் மாறணும். எங்க ஒரு விஷயம் பிரகாசமா மாறணும் அப்படின்னா அந்த விஷயம் இப்போ எப்படி இருக்குது?
ஆமென்.
இருட்டா இருக்கு. இன்றைக்கு ஆண்டவர் சொல்றாரு, உன் நீதி, உன் ரைச்சியஸ்னஸ், உன்னுடைய காட்லினஸ், உன்னுடைய பரிசுத்தத்துல ஒரு இருட்டு காணப்படுகிறது. அது வெளிச்சமாய் பிரகாசிக்கிற வரைக்கும் நான் சும்மா இருக்க மாட்டேன்.
ஆண்டவர் சொல்றாரு, உன் ரட்சிப்பு எரிகிற தீவட்டியை போல இருக்கணும்னா, எரிகிற தீவட்டி எரியலன்னு அர்த்தம். அப்ப என்ன ஆயிருக்கு? அது அவிஞ்சு போயிருக்குன்னு அர்த்தம். அதுல அனல் இல்லைன்னு அர்த்தம். இன்றைக்கு என்றைக்கோ ரட்சிக்கப்பட்ட அனுபவம் இல்லை, ஒவ்வொரு நாளும் ரட்சிக்கப்படுகிற அனுபவத்தை நம்ம புதுப்பிக்க வேண்டிய கட்டாயத்திற்குள்ள இருக்கிறோம். அது எரிகிற தீவட்டியா இல்லாம அணைஞ்சு போயிருக்குதுன்னு ஆண்டவர் சொல்றாரு. அது எரிகிற தீவட்டியாய் வெளிப்படுகிற வரைக்கும் நான் சும்மா இருக்க மாட்டேன். ஆமென். இஸ்ரவேலை காக்கும் நல் தேவன்
ராப்பகல் உறங்காரே, ஆ இஸ்ரவேலை காக்கும் நல் தேவன் ராப்பகல் உறங்காரே. எனக்கொத்தாசை வரும் பர்வதம் நேராய் என் கண்களை ஏறெடுப்பேன். எனக்கொத்தாசை வரும் பர்வதம் நேராய் என் கண்களை ஏறெடுப்பேன்.
இன்னைக்கு உங்க வாழ்க்கையில பிரகாசமா இல்லாத நிறைய சூழ்நிலைகளை ஆண்டவர் பிரகாசமாய் மாற்றுகிற வரைக்கும் அவர் அமர மாட்டார், அவர் மௌனமா இருக்க மாட்டார். He's going to actively work in your lives so that உங்களுடைய மரித்து போன, அவிந்து போன, ஒன்றும் லைஃபே இல்லாத சூழ்நிலைகள் எல்லாம் எரிகிற தீவட்டியை போல ஆக்டிவா மாறுகிற வரையில He's not going to stop working. Hallelujah. இது வாசிக்கும் பொழுது எனக்கு ஒரு வசனம் ரூத்துல நடக்கும். ஒரு வசனத்தை நம்ம வாசிக்கிறோம். இவ போயிட்டு போவாசனுடைய பாதத்துல போய் படுத்துட்டுலாம் வந்துருவா. வந்துட்டு அடுத்த நாள் வார்கோதுமையெல்லாம் கொடுத்து அனுப்பிச்சிருவாரு. நேரா வீட்டுக்கு வந்து ரூத் கிட்ட, நகோமி கிட்ட அவ சொல்லுவா, இந்த மாதிரி நடந்துச்சுங்கம்மா, அம்மா கிட்ட மாமியார் கிட்ட சொல்வா, இந்த மாதிரி நடந்துச்சு, இந்த மனுஷன் இப்படி பண்ணார், இப்படி பண்ணார், இப்படி பண்ணார். அதுக்கு கடைசியா நகோமி ஒரு வார்த்தையை சொல்வாங்க ரூத்துல, அந்த மனுஷன் இன்றைக்கு இந்த காரியத்தை முடிக்கிற வரைக்கும் இளைப்பாற மாட்டான். யாரு? போவாஸ். நகோமி சொல்றாங்க, உன் காரியத்தை எல்லாத்தையும் பண்ணி முடிச்சிட்டல்ல, உன் விஷயமா அவர் செய்து முடிக்கிற வரைக்கும் அவர் இளைப்பாற மாட்டார். He will not relax. எங்க ஒரு மனுஷனே அப்படி இருக்கும் பொழுது ஆண்டவர் சொல்றாரு, உன் நீதி பிரகாசத்தை போல மாறுகிற வரையில, உன்னுடைய ரட்சிப்பு எரிகிற தீவட்டியை போல் வெளிப்படுகிற வரையில நான் இளைப்பாற மாட்டேன், நான் சும்மா இருக்க மாட்டேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். We have an actively working God. இன்னைக்கு ஒருவேளை ஆண்டவர் என் வாழ்க்கையில இல்ல, ஆண்டவர் என் வாழ்க்கையில தூரம் இருக்கிறாரு, என்னால ஃபீல் பண்ண முடியல. நோ, ஆண்டவர் சொல்றாரு, உன்னை நான் ஒரு நாளும் கைவிட்டதே இல்லை. அவர் சொல்றாரு, உன்னுடைய சூழ்நிலைகள் சரியாகிற வரையில நான் மௌனமா இருக்க மாட்டேன். ஹல்லேலூயா.
இந்த அதிகாரத்தை முழுசும் வாசிக்கும் பொழுது ஆண்டவர் நமக்கென்று வைத்திருக்கிற ஆசீர்வாதங்களை நினைச்சு நினைச்சு ஆண்டவருக்கு நான் நன்றி சொல்லிட்டே இருந்தேன். ஸ்பெஷலி உமன் ஆஃப் காட், இன்றைக்கு உங்களுக்காக தான் இந்த ஸ்பெஷலான வார்த்தைகள். இந்த வசனங்களை வாசிக்கும் பொழுது நம்மளுடைய நீதி பிரகாசத்தை போல மாறும். சொல்லுங்க, என் நீதி பிரகாசத்தை போல மாறும், என் ரட்சிப்பு எரிகிற தீவட்டியை போல வெளிப்படும். அப்படி வெளிப்பட்டுச்சுன்னா நம்ம எப்படி தெரியுமாங்க மாறுவோம்? ஆண்டவர் ஏற்கனவே ப்ராமிஸ் பண்ணிட்டாரு, எப்சிபா போல பியூலா போல நாம் மாறுவோம். அதை விட ஒரு படி நான் பார்த்தேன், 3ஆம் வசனம் என்று நான் நினைக்கிறேன். ஏசாயா 62:3, நீ கர்த்தருடைய கையில அலங்காரமான கிரீடமும் நீ தேவனுடைய கரத்தில் ராஜமுடியுமா இருப்பாய். அப்படின்னா என்னங்க அர்த்தம்? ஆண்டவருடைய கரத்துல அலங்காரமான கிரீடம் எங்கங்க இருக்கணும்? நியாயமா தலை மேல இருக்கணும், ரைட்? பட் வசனத்தின்படி ஆண்டவர் எங்க வச்சிருக்கிறாரு கிரீடம்? கையில வச்சிருக்கிறார். யார் அந்த கிரீடம் சொல்லுங்க? நான் தான் அந்த கிரீடம். அப்படிதானே வசனம் இருக்குது. நீ கர்த்தருடைய கையில அலங்காரமான கிரீடமும் உன் தேவனுடைய கரத்தில் ராஜ முடியுமாய் இருப்பாய். அப்போ பிக்சர் பண்ணி பார்த்தீங்கன்னா கர்த்தர் தம்முடைய கரத்துல உங்களை ஏந்தி கொண்டு சும்மா இருக்கிறாருன்னு நினைக்கிறீங்களா? 2ஆம் வசனம் சொல்லுகிறது, ஜாதிகள் உன் நீதியையும் சகல ராஜாக்களும் உன் மகிமையையும். அப்போ இந்த உலகத்துல இருக்கிற மொத்த பேரும் உங்களை பார்க்கணும் அப்படின்னா எங்க இருந்தா மட்டும்தான் உங்களை பார்க்க முடியும். ஹல்லேலூயா. இன்னைக்கு ஆளு ஹைட்ல நான் குறைவு, 5 அடி கூட கிடையாது, 4 ஃபீட்டு 11 அங்குலம். அப்பா 4'11. ஆமா 4'11 தான். நான் கேட்டேன், ஒரு இன்ச்சு வளர்ந்துருந்தா கூட ஒரு டீசெண்டா நான் 5 ஃபீட்டுன்னு சொல்லியிருக்கலாமே. ஆனாலும் என்ன நீங்க காண்றீங்க, எதனால? Because I am standing here on an elevated platform. நான் இங்க ஒரு ரேஸ்ட் பிளாட்ஃபார்ம்ல நின்று கொண்டிருக்கிறதுனால தான் எனக்கு எல்லாரும் என்ன பார்க்கறதுக்கு தகுதியானவள் நான் இல்லை. ஏன்னா என் ஹைட்டு ரொம்ப குறைவு.
உன் ஹைட்டு குறைவா இருக்கலாம்ப்பா, மனசுல நீ உயர்ந்து இருக்கிறம்மா.
தேங்க்யூப்பா, thank you.
அப்போ என்ன நீங்க எல்லாரும் பார்க்கணும்னா I have to stand on that stage. இன்னைக்கு ஆண்டவர் சொல்றாரு, உன் நீதி பிரகாசத்தை போல் மாறும் பொழுது, உன் ரட்சிப்பு எரிகிற தீவட்டியை போல் மாறும் பொழுது, எல்லாரும் சகல ஜாதிகளும் ராஜாக்களும் உன்னை காண்பார்கள். ஏன் தெரியுமா சகோதரியே, நீ எங்க இருப்ப தெரியுமா? தேவனுடைய கரத்துல அலங்காரமான கிரீடமாக, தேவனுடைய கரத்துல ராஜ முடியுமாய். சொல்ல போனா உங்களை கையில ஏந்தி கொண்டு எல்லார்கிட்டயும் காட்டுவாரு, என் பிள்ளைய பத்தியா, என் பிள்ளைய பத்தியா, அவ நீதி பிரகாசத்தை போல இருக்குது பத்தியா, அவ ரட்சிப்பு எரிகிற தீவெட்டியை போல இருக்கு பத்தியான்னு பெருமை பாராட்டுகிற தகப்பன். அல்லேலூயா. இன்னைக்கும் சொல்றேனே, தாய் தகப்பனுக்கு எப்பவுமே பிள்ளைங்க ஏதாவது ஒரு காரியத்தை செஞ்சுட்டு அக்கம்ப்ளிஷ் பண்ணாங்கன்னா அது ஒரு பெருமை இல்ல? மினேக்கா சொல்றாளோ இல்லையோ, பாட்டிமா சொல்லிடுவாங்க. ஏன்னா அவங்க பேர பிள்ளைங்களுக்கு கொடுத்துதானே ஒரு அக்கம்ப்ளிஷ்மெண்ட் அவங்க பெருமையா சொல்லிக்கிறாங்க. ஆண்டவர் இன்றைக்கு உங்களை, you are becoming God's pride. You are becoming God's pride. அவருக்கு உங்களை நினைச்சா பயங்கர பெருமை. எவ்வளவு பெரிய பிளஸ்ஸிங்ல. நம் தேவன் எப்படிப்பட்டவர்ல, தம்முடைய கரத்துல ஏந்தி கொண்டு எல்லா ஜாதிகளும் ராஜாக்களும் நம்மை காணும்படி செய்கிறவர். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. Let பாடுங்க,
Let your living water flow out of me.
பாடுவீங்களா சேர்ந்து?
Let your Holy Spirit overshadow me. அப்பா, உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம். As it was in the beginning, so let it be now. I am the city, the city of God.
I am the city பாடுவீங்களா?
Oh, I am the city, the city of God.
எல்லாம் சேர்ந்து பாடலாமா? I am the city, city of God.
I am the city, the city of God.
Hallelujah. ஆண்டவருடைய பிரைடா நீங்க மாறி போவீங்க. ஆமென். ஆண்டவர் நம்மளுக்கு கொடுத்திருக்கிற அடுத்த பிளெஸ்ஸிங் பாத்தீங்கன்னா, இந்த வசனம் 4ஆம் வசனத்தை நீங்க வாசிக்கும் பொழுது, நீ இனி கைவிடப்பட்டவள் என்று எண்ணப்படாமலும் உன் தேசம் பாழானது என்று சொல்லப்படாமலும் இனிமே உன்னுடைய பேர் எப்படி இருக்கும்? ஹெப்சிபா என்றும் பியூலா என்றும் சொல்லப்படும். கர்த்தர் உன்மேல் பிரியமா இருக்கிறார், உன் தேசம் வாழ்க்கைப்படும் அப்படிங்கிற அந்த வார்த்தைக்கு அர்த்தம் என்ன தெரியுமாங்க?
மணவாளன் மணவாட்டி கையை பிடிக்கிறது போல. இன்றைக்கு கர்த்தர் நமக்கு வைத்திருக்கிற ரெண்டாவது பிளெஸ்ஸிங், ஃபர்ஸ்ட் பிளெஸ்ஸிங் என்ன சொன்ன? காட்ஸ், சத்தமா சொல்வீங்களா? காட்ஸ், தேவனுடைய புகழ்ச்சி. நீங்கெல்லாம் யாரு? நம்மெல்லாம் யாரு? தேவனுடைய புகழ்ச்சி. ரெண்டாவது சொல்றேன், அது ப்ரைட் ஆஃப் காட். ரெண்டாவது பிளெஸ்ஸிங் பிரைட் ஆஃப் காட். பிரைட்னா யாரு? மணவாளன் கர்த்தரேசு மணவாட்டி சந்திக்க ஆயத்தம் தானா? மணவாளன் கர்த்தரேசு வருகின்றாரே, மணவாட்டி சந்திக்க ஆயத்தம் தானா? என் பிரியமே நீ ரூபவதி, எழுந்து வா உன்னை சிறை சந்திக்கவே. என் பிரியமே நீ ரூபவதி, எழும்பி வா உன்னை சிறை சந்திக்கவே. மணவாளன் கர்த்தரேசு வருகின்றாரே, மணவாட்டி சந்திக்க ஆயத்தம் தானா? மணவாளன் கர்த்தரேசு
வருகின்றாரே,
மணவாட்டி சந்திக்க ஆயத்தம் தானா? ஹல்லேலூயா. ஆண்டவர் உங்களை தம்முடைய மகளா கரங்களில ஏந்தி எல்லாருக்கும் பெருமையா காட்டுறது மாத்திரம் இல்ல, தம்முடைய மணவாட்டியா ஏற்றுக்கொள்ளுகிற மணவாளனாய் அவர் இருக்கிறார். அந்த வசனத்தின்படி ரொம்ப அழகான ஒரு வசனத்தை வாசிச்சு நான் 62ல 5ஆம் வசனம், வாலிபன் கன்னிகையை விவாகம் பண்ணுவது போல உன் மக்கள் உன்னை விவாகம் பண்ணுவார்கள், மணவாளன் மணவாட்டியின் மேல் மகிழ்ச்சியாய் இருப்பது போல உன் தேவன் உன்மேல். அப்போ நீங்க ஆண்டவருடைய புகழ்ச்சியா மாத்திரம் மாற மாட்டீங்க. நீங்க ஆண்டவருடைய, oh, you will be somebody who will bring happiness to God. ஆண்டவர் உங்களால, நான் சும்மா யோசிச்சு பார்த்தேன், நான் செய்யற இந்த பூமியில செய்யற ஒரு விஷயத்தினால என் தேவன் ஒரு அழகான ஸ்மைல் கொடுப்பாருன்னா I am making him ஹாப்பின்னு அர்த்தம். How many of you want to make God happy? Hallelujah. Hallelujah. அதுக்கு ஒரே ஒரு காரியம் தான் நடக்கணும். நம்முடைய நீதி பிரகாசமா இருக்கணும். நம்முடைய ரட்சிப்பு எரிகிற தீவட்டியை போல இருக்கணும். When we become this, we become the God, we become the pride of God, and then we become the bride of God. Hallelujah. அவருடைய புகழ்ச்சியாய் நாம் மாறுவோம், அவருடைய மகிழ்ச்சியாய் நாம் மாறுகிறோம். Hallelujah. இந்த விஷயத்தை ஆண்டவர் செய்யற வரைக்கும் உங்க வாழ்க்கையில ஓய மாட்டார். உங்க வாழ்க்கையில மௌனமா இருக்க மாட்டார். வாழ்க்கை மௌனமா இருக்க மாட்டார். அப்படியே கண்களை மூடி தலைகளை தாழ்த்தி நம்ம நல்ல ஸ்தோத்திரிக்க போகிறோம்.
நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது உங்கள் JOYTV. உங்கள் துக்கம் சந்தோஷமாய் மாறும்.